Samugam நேயர்களுக்கு வணக்கம். தெல்லிப்பழை மகளிர் இல்லம் சம்பந்தமாக செய்திகள் வெளியாக இருந்தன. இப்பொழுது நாங்கள் அந்த இடத்தில் தான் நின்று கொண்டிருக்கின்றோம். உண்மையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் CCTV camera ஒன்று குறித்தும் அது தொடர்பாக வழங்கப்பட்டிருந்த முறைப்பாடுகள் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாக இருந்தன. அந்த மகளிர் இல்லத்தில் இருந்து வெளியேறிய பலர் எங்களுக்கு கூறிய கருத்துக்கள் மற்றும் இது சம்பந்தமாக நாங்கள் தீர விசாரித்து அறிந்து ஆய்ந்து கொண்ட உண்மைகள், இந்த செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி சம்பவங்கள், இது தொடர்பாக இந்த செய்தி குறித்தான உண்மைகளை விளங்கப்படுத்துகின்ற வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு தொகுப்பாகத்தான் இந்த தொகுப்பு அமையப் போகின்றது.
எங்களுக்கு பெரிய ஒரு பெண் சமூகத்துக்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
இந்த இல்லத்தை இழுத்து மூடுங்கள் என்று ஒரு போட்ட ஒரு வசனம், அந்த பிள்ளைகளை நீங்கள் எங்கே கொண்டு சேர்ப்பீங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். இவ்வளவு பேரும் இன்று எங்களுடைய பழைய மாணவர்கள் எல்லோரும் கேட்கின்றோம்.
நாங்கள் வளர்ந்த விதம் மாதிரி உலகத்திலே எந்த ஒரு ஹாஸ்டல்லையும் இல்லை.
எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் திடீரென்று இல்லத்தை மூடுறாண்டா அது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அம்மா அவர்கள் தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்கள் திறந்து வைத்த இல்லத்தை மூடுவதற்காக சிலர் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதுக்கு காரணம் வந்து தலைவர் ஐயாவோட போட்டி பொறாமை. அது அந்த இப்போ போட்டவற்ற இப்போ தம்பி வந்து மகளிர் இல்லத்தில் பிரச்சனை.
இன்றைக்கு இந்த இல்லத்தை நீங்கள் மூடினீங்கண்டா இவ்வளோ பிள்ளைகளையும் எங்கே கொண்டு நீங்கள் வளர்ப்பீங்க? எத்தனையோ பிரச்சனையோட எத்தனையோ வேறு கல்யாணம் கட்டின பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. தாய் அங்கே உன்னை நீங்கள் விட்டால் அந்த பிள்ளை எங்கே வளரும்? அதை யோசிங்க முதல்.
துர்காபுரம் மகளிர் இல்ல பிள்ளைகளின் வாழ்விடத்தை மூட வேண்டும் என்ற அந்த அவதூறான செய்தியை பார்த்து மனம் வருந்தித்தான் இன்று நாங்கள் உங்களுக்கு இந்த கருத்துக்களை வெளியிடுகின்றோம்.
இன்றைக்கு நாங்கள் இதில் வரும்போது என்னுடைய அம்மா விட்ட போகணுன்ற ஃபீலிங்லாம் நாங்கள் வருவோம்.
நான் 6 வயதில் எனக்கு அம்மா அப்பா இல்லை, எனக்கு வாழ்விடம் தந்தது துர்காபுரம் மகளிர் இல்லம்.
நேற்று முன்தினம் யாழ் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் வடக்கு ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய 2 இல்லங்களையும் உடனடியாக மூடுமாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் PSM Charles அவர்கள் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். மேலும் மகளிர் இல்லம் ஒன்றில் பொருத்தமற்ற இடத்தில் நிறுவப்பட்ட CCTV கேமராக்கள் தொடர்பிலும் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லம் தொடர்பிலும் அபயம் பிரிவிற்கு முறைப்பாடு கிடைத்தது. அபயம் பிரிவினரால் கோரப்பட்டதற்கு அமைய தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் ஆளுநர் அவர்களுக்கு கள விஜய விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கைகளின் பிரகாரம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் குறித்த 2 இல்லங்களையும் மூடுமாறும் விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த அறிக்கை தொடர்பான செய்தி யாழ்ப்பாணத்தில் இயங்கும் பத்திரிகைகள் மற்றும் இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியான நிலையில் தெல்லிப்பழை மகளிர் இல்லத்திற்கு திரண்ட பழைய மாணவர்கள் மற்றும் அவர்களின் நலன் விரும்பிகள் இம்மகளிர் இல்லத்தை மூடுவதாக வெளியான செய்தி தொடர்பிலும் வடக்கு மாகாண ஆளுநரின் அறிக்கை தொடர்பிலும் தமது கண்டனத்தை எமது சமூகம் மீடியாவிற்கு தெரிவித்தனர். அத்துடன் நேற்றைய தினம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு விரைந்த தெல்லிப்பளை மகளிர் இல்ல பழைய மாணவிகள் மற்றும் நலன் விரும்பிகள் இம்மகளிர் இல்லம் தொடர்பாக வெளியாகிய செய்திக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இம்மகளிர் இல்லத்தை மூடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மனு ஒன்றை கையளித்தனர். இதன் பின்னர் தமது கண்டனத்தை எமது சமூகம் மீடியாவிற்கு தெரிவித்திருந்தனர்.
முதல் விஷயம் என்னென்னா, இந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் போட்டிருக்கணும். மலையக பிள்ளைகள் வந்து எங்களுக்கு ஒரு 2 கிழமைக்கு முதல் ஒரு 22 பிள்ளைகள் இங்கே வந்தவர். மலையக பிள்ளைகள் வந்ததா அந்த மலையக பிள்ளைகளுக்கு இங்கே அவைக்கு ஒத்து வராத பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி சொன்னால் உணவு பிரச்சனை உண்டு. மற்றது வந்து இங்கே வந்து ஃபோன் யூஸ் பண்ணுற இல்லை யாரும். அந்த ஃபோன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லணுமே அவைக்கு ஒரு தங்களுக்குள்ள முகமாற்றங்கள் தெரிந்ததாகவும் நாங்கள் அறிந்தோம். ஆனால் இங்கே ஃபோன் யூஸ் பண்ணுற இல்லை யாரும். அடுத்த விஷயம் என்னென்னா, அவை வந்து கணித பிரிவில் கல்வி பயில்கிற மாணவர் என்றபடியாக அவைக்கு வந்து இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து அந்த பாசைகள் வந்து சேர்மேட்டை விளங்கில்லை. அதையும் வந்து எங்களுடைய ஐயாவோட கதைச்சவன் எங்களுக்கு அந்த பாசியல் விளங்கையில் என்று. உண்மையிலும் அந்த கண்டி பிள்ளைகள் 22 வந்திருந்தால் அந்த 22ல் 6 பிள்ளைகள் இப்போ இருக்கணும் தானே.
நான் இந்த இல்லத்தில் துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் முதலாவது பிள்ளையாக வந்து இணைந்து கொண்ட மாணவி. எனது 4வது வயதில் நான் இங்கே வந்த நான் இப்பொழுது நான் யாழ் இந்து கல்லூரியில் இசை ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றேன். எனக்கு வீடு இல்லை, உறவுகளும் இல்லை. இந்த நிலையில் நான் ஆசிரியர் தொழிலை செய்து கொண்டிருந்த வேளையில் ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள்லாம் எனக்கு வீடு கட்டி தந்தார். 10 வருடமாக வீடு கட்டி தந்தும் ஒரு நாள் கூட எங்கட வீட்டுக்குள்ளே அவர் நுழைந்ததும் இல்லை, வந்ததும் இல்லை. அம்மா அவர்கள் தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்கள் திறந்து வைத்த இல்லத்தை மூடுவதற்காக சிலர் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பழைய மாணவர்களாகிய நாங்கள் இதை கண்டிக்கின்றோம். அதுடன் எங்களுடைய தலைவர் ஐயா அவர்கள் பழைய மாணவர்கள் வந்தால் சாப்பிட்டு போங்க பிள்ளைகள், ஒரு தாய் உள்ளம் மாதிரியாகத்தான் அவர் நடந்து கொண்டார். உண்மையிலேயே பிள்ளைகள் பாதுகாப்பிற்காக வெளியிலிருந்து யாராவது இப்பொழுது இந்த சமூகத்திலே பல ஆண் பிள்ளைகள் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலே பிள்ளைகளுக்கு எதுவும் நேர்ந்து விடக்கூடாது. இந்த சுற்று மதில்களை உள்ளே பாய்ந்து அவர்கள் ஏதாவது தகராறு செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அதுவும் போலீசின் வேண்டுகோளுக்கு இணங்கித்தான் இந்த சிசிடிவி கேமரா பூட்டினார்கள்.
அதுக்கு காரணம் வந்து தலைவர் ஐயாவோட போட்டி பொறாமை. அது அந்த இப்போ போட்டவற்றை இப்போ தம்பி வந்து மாநிலத்தில் பிரச்சனை, பெண் பிள்ளைகளை விரும்பி கல்யாணம் செய்து அந்த பிரச்சனையில கண்டனம். அதால் இல்லை பிள்ளைகள் எல்லாரோடும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை காரணமாகவும் இல்லை போட்டி பிள்ளைகள் நல்லா வரணும் போட்டி காரணமாக தான் இதை பொறாமை காரணமாக தலைவர் ஐயாவை மேற்கொண்டு போட்டி காரணமாக தான் இதை செய்திருக்கிறான். சதி எங்களோட இல்லத்துக்கு செய்த சதி தான் இவை. அதாவது வந்து குழந்தை பிள்ளையிலிருந்து 51 வயது வரை இல்லத்தில் வாழ்கிறோம் பிள்ளைய. அந்த பிள்ளைகள் எங்கே போகிறது? அதற்கு ஒரு நடவடிக்கை வேணும். என்ன அதுக்கு இல்லத்தை மூடுவதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டே இருப்போம். எங்கே சென்றாலும் நாங்கள் அதுக்கு தண்டுவோம். அவை அதுக்கு யார் அதை செய்திச்சினமோ யார் ஒத்துழைச்சினமோ அவ்வளோ பேருக்கும் கண்டனம் தெரிவிச்சே ஆக வேணும்.
நாங்கள் துக்கியம்மன் துக்காவரம் மாடலத்தில் நான் 6 வயதில் இருந்து 29 வயது மட்டும் இங்கேயே இருந்து ஒரு ஆசிரியராக திருமணம் செய்து இப்போ எனது ஊரில் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைய தகவல் எங்களை மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்குது. என்னென்னா, நாங்கள் வளர்ந்த விதம் மாதிரி உலகத்திலே எந்த ஒரு ஹாஸ்டல்லையும் இல்லை இப்படி ஒரு உதவி ஒருத்தரும் செய்யணும். இப்பவும் நாங்கள் வாரம் போகிறோம், எங்களுடைய அம்மா வீட்டை கூட நாங்கள் இப்படி போவோமோ தெரியாது. எல்லாரும் ஒரே சகோதரன் மாதிரி. அப்படியான ஒரு நிழல்ல தேவையற்ற விஷயங்களை தேவையற்றதை விசாரிக்காமல் முதல் விசாரிக்க வேணும். மேலிடம் மட்டும் போயிருக்கு விஷயம், ஆனால் விசாரிக்காமல் உடனடியாக இழுத்து மூடும் என்று சொல்லி போட்டிருக்கு. என்னென்னு போடுவினம் சரியோ? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுக்கான சரியான தீர்வு எங்களுக்கு வேணும். நாங்கள் பழைய பிள்ளைகள், நாங்கள் பயன்பெற்றது போல இன்னும் எத்தனையோ பிள்ளைகள், ஆயிரம் ஆயிரம் ஒரு கோடி பிள்ளைகள் என்றாலும் இந்த கோயிலால் தான் பயன்பெறலாம். வேறு ஒரு இடமும் இப்படியான ஒரு இடம் இல்லை. இப்போ நாங்கள் எங்களோட ஆலயத்திற்கும் எங்களோட மாடு இல்லத்துக்கும் நடந்த அவதூறுக்கும் இந்த விஷயத்தை வெளியிட்டவ மன்னிப்பு கேட்டாகணும்.
துர்காபுரம் மகளிர் இல்ல பிள்ளைகளின் வாழ்விடத்தை மூட வேண்டும் என்ற அந்த அவதூறான செய்தியை பார்த்து மனம் வருந்தித்தான் இன்று நாங்கள் உங்களுக்கு இந்த கருத்துக்களை வெளியிடுகின்றோம். நான் 6 வயதில் எனக்கு அம்மா அப்பா இல்லை, எனக்கு வாழ்விடம் தந்தது துர்காபுரம் மகளிர் இல்லம். அந்த இல்லத்தில் இருந்து படிச்சுத்தான் நான் இன்றைக்கு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு உத்தியோகத்தராக, அரச உத்தியோகத்தராக வேலை புரிகின்றேன். நாங்கள் எல்லோரும் இதில் நிற்கின்ற எல்லோருமே சகோதரர்கள் தான். எங்களுக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, எங்கள் கூட பிறந்தவர்கள் இல்லை. ஆனால் நாங்கள் இதில் இப்போ இதில் நிற்கிற மாணவர்களும் அங்கே வாழ்கின்ற பிள்ளைகளும் எங்களுக்கு சகோதரர்கள் தான். இந்த இல்லத்தை இழுத்து மூடுங்கள் என்ற ஒரு போட்ட ஒரு வசனம், அந்த பிள்ளைகளை நீங்கள் எங்கே கொண்டு சேர்ப்பீங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். இவ்வளவு பேரும் இன்று எங்களுடைய பழைய மாணவர்கள் எல்லோரும் கேட்கின்றோம்.
அந்த இல்லத்தை மூடினால் நீங்கள் அங்கே இருக்கின்ற பிள்ளைகளை, அந்த சைவ பிள்ளைகளை நீங்கள் எங்கே கொண்டே வளர்ப்பீர்கள்? எத்தனையோ பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கே நீங்கள் வாழ்விடம் அளிப்பீர்கள்? ஒரு பிரச்சனையை நாங்கள் உருவாக்குகின்றோம் என்றால் அந்த பிரச்சனையை தீர்வாக விசாரிக்க வேணும். முதல் நான் திரும்பவும் கேட்கின்றேன், நீங்கள் இந்த பிள்ளைகளை மூடினால் நீங்கள் எங்கே கொண்டே அவர்களுக்கு வாழ்விடம் அளிப்பீர்கள் என்று எங்களுக்கு நீங்கள் அதற்கான பதிலை நீங்கள் தர வேண்டும்.
வேற்று மதம் என்று பார்க்காம இன்றைக்கு என்ன வளர்த்த இடத்துல எத்தனையோ பிள்ளைகள் என்று சந்தோஷமாக வளருது. இன்றைக்கு நாங்கள் இதில் வரும்போது என் அம்மா விட்ட போகணுன்ற ஃபீலிங்லாம் நாங்கள் வருவோம். எங்களோட அம்மா விட்ட நாங்கள் போகிறதே இல்லை. இதில் வரைக்கும் எங்களோட சகோதரத்தை பார்க்க இது எங்களோட சகோதரம் இங்கே வந்து சாப்பிடுவோம், சந்தோஷமாக இருப்போம். அந்த சந்தோஷமே நான் இதெல்லாம் வீடு, இதெல்லாம் இல்லை. இன்றைக்கு இந்த இல்லத்தை நீங்கள் மூடினீங்கண்டா இவ்வளோ பிள்ளைகளையும் எங்கே உண்டு நீங்கள் வளர்ப்பீங்க? எத்தனையோ பிரச்சனையோட எத்தனையோ வேறு கல்யாணம் கட்டின பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. தாய் அங்கே உன்னை நீங்கள் விட்டால் அந்த பிள்ளை எங்கே வளரும்? அதை யோசிங்க முதல். எங்களோட கருத்து இல்லத்தை மூடாதுங்க. எங்களை மாதிரி இன்றைக்கு நாளைக்கு நல்ல எத்தனையோ பிள்ளைகள் நல்ல ஒரு நிலையில் இருக்குங்க. அதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ தூரம் உங்களை கெஞ்சி கேட்குறோம். தயவு செய்து இந்த இல்லத்தை மூடாதுங்க. இதுக்கேற்ற மாற்றீடு வழியை கண்டுபிடிங்க. இதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிங்க. ஆனால் மூடுற விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் முகம் கொடுக்காங்க கொண்டு தாழ்மையோட உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு பெரிய ஒரு பெண் சமூகத்துக்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நான் நினைக்கின்றேன். அப்படியான ஒரு செய்தி தான் அங்கே எங்களால் பார்க்கக்கூடியதாக உள்ளது. எங்களுக்கு தேவை என்னென்றால் நாங்கள் வாழ்வு, எங்களுக்கு வாழ முடியாது, நாங்கள் எல்லோரும் ஒரு அனாதைகளாகத்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் தங்கம்மா அப்பா குட்டி அம்மா இருந்த காலத்தில் எங்களுக்கு சகல வசதிகளையும் செய்து இந்த இல்லத்தில் இந்த தாய் தந்தையரை இழந்த பிள்ளைகள் குடும்பத்தில் நல்ல சிறந்த தலைவிகளாக வேண்டுமென்ற எண்ணத்தோடு இந்த இல்லத்தை ஆரம்பித்து இன்று அவரின் மறைவுக்கு பின்னர் ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள் இந்த இல்லத்தை பொறுப்பெடுத்து அவரின் பொறுப்பிலே அவர் தலைமைத்துவத்தை தாங்கிக் கொண்டு மகாஜனா கல்லூரியின் அதிபர் திருமதி அனந்தசயனன் சிவமலர் அவர்கள் இந்த பெண் பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல உதவிகளையும் சகல பொறுப்புகளை மேற்பார்வையாளர்கள் ஊடாக அவர்தான் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். பத்திரிகையில் ஏற்பட்ட செய்தியை நாங்கள் மிகவும் மனவருத்தத்துடன் வருந்தி இந்த இல்லத்தை மூடும் அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. இந்த இல்லத்தை மூடும் அளவுக்கு எங்களுடைய பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம், எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு வாழ்வளிக்குமாறு கூறி எமது கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன்.
ஏஜிஎம்மா அவட வந்து கதைக்கணும், கதைச்சிருக்கணும். அவள் கடிதம் கொடுக்குறா. இனி ஆளுநர் தானே முடிவெடுக்கணும். அவள் தானே கொடுத்து அவன் பேரை ஆளுநர்கிட்ட பேரை போட்டு தானே போட்டிருக்கணும். இனி அவ போய் கதைச்சு தான் முடிவு என்னன்னு சொல்லி.
இதேவேளை தெல்லிப்பழை மகளிர் இல்லத்தின் நடைமுறைகளை அறியும் பொருட்டு வடக்கு மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்ட மூவர் கொண்ட குழு நேற்றைய தினம் அங்கு களத்தரிசிப்பை மேற்கொண்டு ஒரு விரிவான விசாரணை அறிக்கையை வடக்கு மாகாண ஆளுநரிடம் சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பாக ஆளுநரிடம் சமூக மீடியா வினவ முற்பட்ட வேளையில் அவர் அதற்கான நேரத்தை வழங்கியிருக்கவில்லை. இதற்கிடையில் தெல்லிப்பழை மகளிர் இல்லம் மூடப்படவில்லை எனவும் தொடர்ந்தும் இயங்கி வருவதாகவும் தெல்லிப்பழை மகளிர் இல்லத்தை மூடுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் உத்தரவு விடுத்ததாகவும் வெளியாகிய செய்தி முற்றிலும் தவறானது என்றும் தெல்லிப்பழை இந்து இளைஞர் சங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு அல்ல எனவும் குறித்த மகளிர் இல்லம் சமயம் சார்ந்து பெண் பிள்ளைகள் தங்குகின்ற ஆன்மீக அமைப்புகளின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்ட அமைப்பு என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது ஒரு திட்டமிட்ட ஒரு விஷமிகளால் பரப்பப்படுற ஒரு செய்தியாக தான் நான் கருதுகிறேன். என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இந்த அதாவது வந்து இந்த மகளிர் இல்லம் வந்து கலாணி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களால் 42 வருஷத்துக்கு மேலாக இயங்கப்பட்டது. அநாத சிறுவர்கள் இதெடுத்து பொறுப்படுத்தி அந்த சிறுவர்கள் வந்து இதில் வாழ்வு என்று கல்வியை மேம்படுத்தி பல துறைகளில் இருக்கணும் என்ற அவனுடைய உன்னத அர்ப்பணிப்புகளால் தான் அது உருவாக்கப்பட, அந்த சிந்தனையிலிருந்து தான் உருவாக்கப்பட்டது. அதாவது வந்து இப்போ என்னென்னு சொன்னால், ஒரு நிர்வாகம் நல்லா நடத்தணுமெண்டா இன்னும் ஒரு ஆட்கள் வந்து அதை குழப்பணும் பண்ணி இருக்கிற ஆட்கள் இந்த ஒரு விஷயத்தை என்னன்னு சொன்னால் பெருசாக திரிவுபடுத்தி இப்படி அவரை திருமுருகன் அவர்களை கீழே தள்ளி விழுத்தணும் என்ற ஒரு சிந்தனையோடு செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பு வாய்ந்த இடங்கள்ல இருக்கைகளில் அந்த ஒரு விஷயத்தை ஆராயாமல் இன்னும் ஒரு ஆளுடைய இதுகளை கேட்டு வெளியிட்ட செய்தியாக தான் நான் இதை கருதுகிறேன். மகளிர்ல பிள்ளைகளை நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும் என்னன்னு சொன்னால் அதுல வலியவைக்குத்தான் தெரியும். நாங்கள் ஒரு குடும்பத்தை நடத்துறது என்றாலே இவ்வளவு ஒரு சிக்கல்ல தான் இருக்கும். அந்த வகையில இன்றைக்கு மகளிர் உள்ள பிள்ளை, ஒரு அநாத பிள்ளையை தத்தெடுத்து அல்ல வறிய குடும்பத்தில இருந்து வந்த பிள்ளைகள் வந்து இன்றைக்கு கல்வி கற்று இன்றைக்கு சட்டத்தரணி உருவாகிறதுக்கான காலமும் இங்கே தணிஞ்சிருக்குது. அதே நேரத்தில் பல துறைகளில் பேங்கில் இருந்து ஐஎன்ஜிஓசில இருந்து தன அரச உத்தியோகத்துக்கு எல்லாம் இந்த பிள்ளைகள் போய் சேர்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து கோயிலே அப்போ அந்த தேவைகள் இருந்தபடியால் அவர்கள் அதை பெருசுபடுத்துவது. இப்போ அவர் ஒவ்வொரு தேவையும் அந்த கோயிலே இந்த நிர்வாகத்திலே இருந்து அந்த தேவைகள் வந்து அவை குறைஞ்சு கொண்டு போய்கள்ல அவை இப்படியான ஒரு பிரளியை கிளப்பணுமென்ற ஒரு சிந்தனை நோக்கத்தில் தான் கிளப்பி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மகளிர் இல்ல நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. எங்களுக்கு இப்படியான திகைப்பு வந்து இப்போ பார்த்தோன்னா இந்த நியூஸை பார்த்தோன்னா தான் எங்களுக்கு நாங்கள் அதை அதிர்ந்து போனோம். இல்லை நாங்களே முதலே ஏதோ ஒரு வழியை பார்த்துருக்கோம். இது ஒரு திடீரென்று உருவாக்கப்பட்டது. என்னென்னா மகளிர் இல்லத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு 2 மணித்தியாலத்துக்கு முன்ன காலம்புற 7 மணிக்கு தான் 7, 7:30 போல தான் அந்த விசாரணை தொடங்கி இருக்கு போல. ஆனால் அடுத்த நாள் விடிகிறதுக்கு இடையில அந்த பேப்பரில் இஷ்யூ பண்ணியிருக்கு. முதலே அது ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் வடிவமாக தான் நான் அதை கருதுகிறேன். ஒரு 2-2.5 மணித்தியாலத்துக்குள்ள இந்த பிரச்சனையை பத்திரிகைக்கு போகிற அளவுக்கு பின்னணி செயற்பட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது ஒன்று என்னென்னு சொன்னால், தங்கம்மா அப்பா குட்டி வளர்த்த மகளிர் இல்லம் ஒன்று இருக்கே தவிர ஆறுதல் மேனேஜர் தெல்லிப்பளையில் எந்த ஒரு மகளிர் இல்லமும் கிடையாது. ஒரு பொய்யான பத்திரிகை பொய்யான ஒரு தகவலை ஆறுதல் மேனேஜர் மேலே பரப்பி இருக்கு, குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மகளிர் இல்லத்தில் பொருத்தப்பட்டிருந்ததாக கூறப்படும் CCTV camera தொடர்பில் தீர்க்கமான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமாகிறது. அதேவேளை பல நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற பெண் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு கலங்கரை விளக்கமாக இருந்த ஒரு இல்லத்தின் மீது அறுதியான ஆதாரங்கள், விசாரணை அறிக்கைகள் வெளியாக முன் இப்படிப்பட்ட செய்திகள் எவ்வாறு பரப்பப்பட்டன என்பது குறித்தும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. குறித்த இல்லத்தால் ஆதரிக்கப்பட போகின்ற பெண் பிள்ளைகளுக்கு யார் பொறுப்பு கூறப்போகிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கிறது. இவ்விடயத்தை பொறுத்தவரை உரிய அதிகாரிகள் பக்கச்சார்பின்றி உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.